நிறைவாக வரும் சொற்றொடர் எண்குணப் பஞ்சரனே என்பதாகும். எண் குணங்கள் என்பது தன்வயம் ஆகுதல், தூய உடம்பினன் ஆகுதல், இயற்கை உணர்வினன் ஆகுதல், முற்றும் உணர்தல், இயல்பாகவே பாசங்களில் இருந்து நீங்குதல், பேரருள் உடைமை, முடிவிலா ஆற்றல் உடைமை, வரம்பில் இன்பமுடைமை ஆகியவன ஆகும். அனந்த ஞானம், அனந்த வீரியம், அனந்த தரிசனம், அனந்த சுகம், நிர்நாமம், நிர்கோத்திரம், நிராயுஷ்யம், அழியா இயல்பு என்று சிலப்பதிகார உரை கூறுகிறது. சர்வஜ்ஞதா, திருப்தி, ரதாதி போதக, ஸ்வதந்திரதா, நித்யமலுப்த சக்திகி, அனந்த சக்திஷ்ச நிராமயாத்மா, விசுத்த தேகஸ்ச சிவத்வமேதி என்று சர்வ ஞானோத்தர ஆகமம் கூறுகிறது. பஞ்சரம் என்பது மேலே கூறிய 8 அருகுணங்கட்கும் உறைவிடமானவன் முருகன் என்பதாகும். எண் குணங்களும் படைத்த இறைவனே முருகன், குமரன், குகன் என்று கூறி உருகும் செயல் தந்து மெய்ஞான உணர்வை தந்தருள் என்பது இப்பாடலின் ஆழ்ந்த கருத்தாக அமைகிறது.